அப்பத்தா வந்து எப்படியாவது சேதுவையும் தமிழையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தோம்னா அவங்க சேதுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரியா சேது, தமிழால தான் இன்னைக்கு நம்ம கண்மணியோட வாழ்க்கையே வந்து நல்லா இருக்கு, அதை நினைச்சாவது நீ வந்து தமிழ் கூட நீ சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழை அழைச்சிட்டு வா அப்படின்னு மலர்கிட்ட சொல்லவும் மலர் போய் தமிழை அழைச்சிட்டு வராங்க. அப்போ உடனே என்ன அப்பத்தா எந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்க ரெண்டு வரையும் நினைச்சாலே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, அதனால தான் இன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன அப்பத்தா சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமாண்டி நீங்க ரெண்டு பேரும் எப்பதான் வந்து சந்தோஷமா நீங்க வாழ போறீங்க, அதனாலதான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கவும் என்ன செய்யுது இன்னைக்கு நம்ம கண்மணியோட வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்தது தமிழ் தான், அதுக்கு நீ என்ன சொல்ற அப்படிங்கும்போது ஆமா அப்பத்தா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அதுக்காக வேணா அவள்கிட்ட ஒரு நன்றியை வேணா சொல்லலாம், ஆனா அதுக்காக நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் அவ கூட சேர்ந்துலாம் வாழ மாட்டேன், வயிற்றுல பஞ்சை வச்சு கெட்டிக்கிட்டு அவ வந்து குழந்தை இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாத்தினவள நீ என்னன்னா அவ கூட சேர்ந்து வாழ சொல்றியா, அது ஒரு காலமும் நடக்காது, நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு என்ன சொன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க அப்பத்தா நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நீங்க போய் படுக்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாட்டுக்கு அவங்க பாட்டு போறாங்க. என்னல கருப்பு, நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேரும் பிடி கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ நினைக்கிறது நடக்கவே செய்யாது அப்படின்னு கருப்பு சொல்லவும் இது கேட்டதுமே அப்பதான் சொல்றாங்க, அப்போ நான் இல்லைன்னா எல்லாம் சரியா நடந்துருமா அப்படிங்கும்போது அப்படிதான் நான் நினைக்கிறேன், ஆனா எப்படியும் நீ போறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும், அது வரைக்கும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் நான் இப்பவுமே நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னா அப்பதான் வந்து கிளம்புறாங்க.